சபையின் முன்பாக வந்திருக்கக்கூடிய கொடை வள்ளல் யார் என்ற விவரம் தெரியுமா?
சொன்னா தெரிஞ்சுங்க ஐயா. ஆ.
அட கதிரவனின் திட்ட பாலன், கதிரவனின் திட்ட பாலன்,
மாமா, லோன் கட்டிட்டேன்.
ஓ. ஆ ஆ.
லோன் கட்டிவிட்டு சரி இந்த மாட்டை நம்ம வச்சிருந்தாலும் புரோஜனம் இல்லை.
ஆ. ஆ
அந்த சலன் கண்ணு நீ கைவியா இந்த மாட்டை ஓட்டி மாதிரி சந்தையில் நாள் வித்துட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு இந்த மாட்டை ஓட்டின்னு சந்தைக்கு போனேன்.
ஆ ஆ. சந்தைக்கு போனேன்.
ஆ, இந்த மாடு எனக்கு கொடுத்தான் பாரு, அந்த வியாபாரியும் தான் சந்தையில.
ஆ. ஆ ஆ. அங்கே இருந்தான்.
ஆ, அவனை போய்
ஆ ஆ. பேசுற விடு.
அவன்கிட்ட போய் என்னன்னா இது மாதிரி பாவி அந்த தலை மேல மண்ணை வாரி போட்ட மாதிரி கொண்டாந்து அந்த மாட்டை கட்டி விட்டு 50,000 ரூபாய் போச்சு.
ஆ. ஆ. ஆ.
அதுல 5,000 ரூபாய் கழிச்சுக்கு 45,000 கொடுத்துட்டு இந்த மாட்டை ஓட்டி போடான்னு.
அவங்ககிட்ட போய் கேட்குற.
அவன் என்னன்றான், தினா வெட்டு கணக்கு தான் பண்ணி வாங்குவான், 15,000 கொடுத்தா ஓட்டிங்க.
ஆ. ஓ, அவன் கேட்குறான்.
50,000 வாங்கி கொடுத்தோம் அந்த கம்யூனிட்டியை தான்.
ஆ ஆ.
திரும்ப 15,000க்கு வாங்குறோம்னு அந்த கம்யூனிட்டியை தான்.
என்ன பண்ண?
50,000 ரூபாய் கொடுத்து வாங்கி வந்து 15,000 அது கூட கேட்குறான்.
ஆ.
எம்மா தடுப்பா வெட்டு கணக்கு போட்டு தான் வாங்குவேன்.
அவன் வாங்குறான். அவன்கிட்ட இருக்கும்போது வித்துட்டான்.
ஆ, 15,000 யோ 15,000 வேணாம், இன்னொரு 5,000 சேர்த்து 30,000 கொடுன்னா.
ஆ. ஆ. நீ கேட்குற.
நீ மீறி மீறி பேசிக்கினே இருந்தா 12,000 ரூபாய்க்கு மேலே ஓட்டி போக மாட்டான்.
திரும்ப சொல்றான்.
வந்த வரைக்கும் லாபம்.
ஆ.
ஒரு 2000 சேர்த்து வர்றான்.
ஆ.
கம்மியா கொடுத்தான்னு கேட்டான்.
ஆ ஆ.
5000மே கொடு.
5000 ரூபாய் கொடுங்கன்னு சொல்லிட்டு.
5000மே கொடுன்ட்டு அவன் கையில பிடிச்சி அந்த மாட்டை கரமா அந்த கையை அவன் கையில கொடுத்துட்டு வேக வேகமா 15,000 ரூபாய் எடுத்துன்னு மாமா.
ஆ. குத்துட்டு. ஆ. ஆ.
சரி, மாட்டுல தான் வாங்கி தோத்துக்கிட்டோம்.
ஆ.
இந்த பன்னி வாங்கி போனா நல்லா குட்டி போட்டுருந்தாங்க.
ஆ.
நான் என்ன பண்ண, அந்த 5000 ரூபாய் கொடுத்து பன்னி குட்டி ரெண்டு வாங்கினேன்.
ஆ. பண்ணி விட்டு வாங்கினேன்.
ஆ.
ஆ.
நானும் அந்த பன்னி குட்டி குட்டி போடு குட்டி போடு குட்டி போடுன்னு பாக்குறேன்.
ஆ.
குட்டி போடுன்னு பார்த்தா அது கெடா பண்ணியாட்டுங்குது.
ஏய் காவலன், ஏய் வராங்க.
மகாராஜா,
கதிரவன் என்றால் என்ன தெரியுமா?
என் பக்கத்து வீட்டுக்காரன்.
பக்கத்து வீட்டுக்காரனா? ரைட்டு.
Silent silent.
ஆதவன் என்றால்?
மூணாவது வீட்டுக்காரன். ஆ.
மூணாவது வீட்டுக்காரன். பகலவன் என்றால்?
என் கூச்சா விட்டு பையன் பேரு.
அருணன் என்றால்?
அவன் தெரியல யாரு.
ஆதித்தன் என்றால்?
உனக்கு தெரியுமா ஆதித்யா யாருன்னு? உங்க கூச்சா விட்டு பையன் பேரு அது கூட மாட்டியா?
சொல்லுங்கடா. ஏய், ஆதித்தன் யாரு?
என் கூட்டாளி பேரு.
அதான் சொல்லிட்டானே.
என்ன உங்க வீட்டா பையன் பேரு, அவங்க வீட்டா பையன் பேரு உனக்கு எப்படி தெரியும்?
அவன் கூச்சா பையன் பேரு. அது நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா தானே போறோம்.
ஏய் கதிரவன்
ஆ.
சொல்லு, நீ பின்னே சொல்லு. கதிரவன், கதிரவன் யாரு?
அவன் பையன்.
பையன்.
ஆமா.
ஆதித்தன்
பக்கத்து வீட்டுக்காரன். ஆ.
பகலவன், அருணன்,
அவங்க கூச்சா பையன். அவன் பக்கத்து வீட்டுக்காரன்.
ஞாயிறு, ஏய்
சனி போன ஞாயிறு. சனிக்கு அப்புறம் ஞாயிறு.
தெரியல.
ஆஹா.
சரி, ரைட்டு தான் நீ சொல்றது.
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அதுதான்.
அப்படி என்றால் சூரியன் என்றால் என்ன?
ஆ. ஓ, ராவல வர்றவன் சூரியன், சந்திரன்.
பகல்ல வரவன்
இப்போ எங்களுக்கு வந்து பகல். எங்களுக்கு வந்து பகல்.
ஏய், இருள் சூழ்ந்த உலகத்தை வெளிச்சம் கொடுக்கக்கூடிய சூரியன்.
இப்ப மினு மினுன்னு வர்றவன் சூரியன். ஆ. ஆ.
அந்த சூரியனுக்கும் என்னுடைய தாய் குந்திக்கும் எப்படி பிறந்தேன், யாருக்கு பிறந்தேன், எப்படி வளர்ந்தேன், என்னுடைய நிலை என்ன என்பதை பிறகு விவரமாக முழு விவரத்தோடு தெரிவிக்கின்றேன்.
ஆ. ஆமா. ஆ. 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 ஆ.
அப்படி ஆகட்டும்.
ஆமா.
ஆதியிலே ஆயிர கவச குண்டலம் படைத்த தானாசுரனாக வந்தேன்.
ஆ. ஆமா.
திரேதா யுகத்திலே ஆயிர கவச குண்டலம் படைத்த தானாசுரனாக பிறந்தேன்.
ஆ. ஆ.
ஏய்,
ஓ.
1000 சிரம், 2000 கரம், 1000 கவசம், 2000 குண்டலம், அதற்குண்டான கரங்கள் அத்தனையுமே பிறந்தேன்.
ஆ. வரா. ஆ. ஆமா. ஆ. ஆமா.
அப்படி இருக்கும்போதே அரக்க குலத்திலே பிறந்தாலும் இரக்க குணம் என்னிடத்திலே இருந்தது.
ஆ. ஆமா. ஆ.
எப்படியா?
இரக்க குணம். அரக்க குணத்தில் பிறந்தாலும் இரக்க குணம்.
இரக்க குணம் இருந்தது.
ஆ.
என்ன செய்தேன்?
ஆ.
ஓடினேன்.
ஆமா.
ஏழை எளியோரை வயிற்றில் அடித்து அநியாய வட்டி வாங்கி வசூல் செய்து பணம் அதிகமாக சேர்ந்திருக்கும் பணக்கார முதல்களை குறிவைப்பேன்.
ஆ. ஆ. ஆமா. ஆமா. ஆ.
அவ்விடத்திலே கொள்ளையடிப்பேன்.
கொள்ளையடிப்பீங்க.
கொள்ளையடித்து என்ன செய்வேன்?
என்ன பண்ணுங்க?
தூதுவர்களை விடுப்பேன்.
ஆ.
ஊர் ஊராக தெரிய சொல்லுவேன்.
ஆமா.
பரம ஏழை யார் என்பதை அறிவேன்.
ஆ.
அவர்களை அழைப்பேன்.
ஆ.
இருக்கின்ற பொருள்களையும் ரூபாய்களையும் நகைகளையும் அள்ளி அள்ளி தானமாக கொடுப்பேன்.
ஆமா. ஆ. ஆ. மாமா, எப்படி தெரியுமா?
ஓ எப்படிப்பா?
இப்ப அநியாய வட்டி உன்ன மாதிரி 10 பைசா வட்டி கொடுறாங்க பாரு,
என்ன ஏன்னா சொல்றப்பா, என்ன நான் கடன்காரனா கிடக்குறேன். என்ன
அத கரா மாதிரி உள்ள ஒரு நெடுங்காலு
நானே தான் 2 லட்ச ரூபாய் காயின் போட்டு வந்து ஏமாத்தி விட்டான்டா.
பூத்து அதிகமா ஆசைப்பட்டா அப்படித்தான் போவான்.
அவர் ஒரு 2 லட்சத்து மாதிரி மாட்டிப்பலான்னு தான் பார்த்தேன்.
இந்த 10 பைசா வட்டி 20 பைசா வட்டி விட்டு அநியாய வேலை வாங்கி ஏன் எங்க வகுத்துல வச்சு சம்பாதிக்கிறாங்க பாரு, அந்த மாரி ஆளுங்களை அடிச்சு வச்சு அவங்க கிட்ட இருக்கிற பணத்தெல்லாம் கொள்ளடிச்சு எடுத்துன்னு வந்து இல்லாதப்பட்டவங்க ரொம்ப ஏழையா சாப்பாட்டுக்கு வழி இல்லாத இருக்கிறாங்க பாரு, அவங்கள எல்லாரையும் பணக்காராக்கி விட்டுக்கிறாரு.
ஆ ஆ ஆ ஆ ஆமா. ஓ
ஐயா.
ஒரு கிராமத்திலே பெண்களை பெற்று திருமணம் செய்து கொடுப்பதற்கு நிதி உதவி இல்லாமல் எத்தனையோ பேர்களை ஏழை எளியவர்களாக காட்சியளிப்பார்கள்.
ஆமா. ஆமா.
அத்தனை பேர்களும் அழைப்பேன். கொள்ளை அடிக்கும் பணத்தை அவர்களுக்கு அள்ளி அள்ளி தானமாக கொடுப்பேன்.
தானமா கொடுப்பீங்க.
என்ன செய்வார்கள்? மக்கள் எல்லோரும் தானா சோழனை தெய்வம் என்று வணங்க எப்படியே
கோவிலுக்கெல்லாம் போறதில்ல, தானாசுரனே தெய்வம்னு வணங்குறாங்க.
பார்த்தார்கள் தேவர்கள். ஆலயம் தொழுவதற்கு ஆட்கள் கிடையாது.
ஆமா
காலையிலும் மாலையிலும் நிதியுதவியும் கிடையாது.
ஆமா.
கோயில்கள் மூடுகின்றன. பார்த்தார்கள், யாரோ என்பதை அறிந்தார்கள். தானாசுரன் செய்கின்ற தர்மத்தாலும் தானத்தாலும் மக்கள் கடவுளை தொழ மறுத்து விட்டார்கள் என்று எத்தனித்தார்கள்.
கடவுளை தொழ மறுத்துட்டாங்க.
எத்தனித்து என்னடா செய்தார்கள்? என்னை அழிக்க நினைத்தார்கள். நினைக்கலாமா?
நினைக்கூடாது.
ஏன் நினைக்கூடாது சொல்ல?
ஒரு மாமா யோ
என்னடா
ஊர்ல யாருன்னா நல்ல வந்தான்னாக்கா பின்ன அவனை வயசு இல்லாம தான் எல்லாம் பாக்குறான்.
எனக்கு தஞ்சப்பம் ஒன்று வாங்கி கொடுக்குறேன், நான் அதுக்கு தான் கேட்டிருந்தேன்.
Thanjiyappan காத்தாலிக்கு 10 ரூபாய் கொடுத்து டீ கூட வாங்கி கொடுக்க மாட்டான்.
சப்ஜெக்ட் பேசு.
யோ இந்த பாரு, ஊர்ல ஒருத்தன் நிலவங்கிறான்னு வச்சுக்க, அந்த நிலம் வந்தான்னாக்கா பெரிய ஆளுங்களை மதிக்க மாட்டாங்க யாரும்.
ஓ ஆ ஆ ஆமா.
அதனால அது மாதிரி இவர் மொத்த பேருக்கு தானம் கொடுத்தாரு.
ஆ ஆ
இந்த தேவர் மூவர்லாம் ஒன்று சேர்ந்து இவனே வந்துக்கிட்டு இருந்தாக்கா நம்மளை யாரும் கவனிக்க மாட்டேன்றாங்க, நம்மளை வணங்க மாட்டேன்றாங்க, மெல்ல ஓய்க்கணுன்ட்டு இவர் யுத்தம்
ஆ ஆ ஆஹா.
ஆம் ஆம்.
புரியுறாங்க.
அதனால் தேவர்கள் அத்தனை பேரும் கூடினார்கள்.
ஆமா.
எப்படியாவது தானாசுரனை அழித்து விட்டால் ஆலயம் திறக்கப்படும், மக்கள் எல்லாம் ஆலயத்தை தொழுவார்கள் என்று எத்தனித்தார்கள்.
ஆமா. தொழுவார்கள்.
அதனால் என்னை தொட நினைத்தார்கள்.
ஆமா.
நான் என்ன செய்தேன்? ஓடினேன். பிரம்மா இடத்திலே கடுமையாக தபத்தை செய்தேன். வரம் பெற்றேன். தேவர்கள் பகைவர்களாகிவிட்டார்கள்.
ஆமா.
அழிக்க திட்டமிடுகிறார்கள். என்னை அழிக்க வேண்டும் என்றால் ஒருவன் இருவனாக பிறக்க வேண்டும்.
ஆமா. ஒருவனே இருவனாக பிறக்க வேண்டும், இருவனாக பிறக்க வேண்டும்.
ஒருவன் ஓர் ஆண்டு காலம் தவம் செய்ய வேண்டும். மற்றொருவன் ஓர் ஆண்டு காலம் என்னுடன் போர் புரிய வேண்டும்.
சைலன்ஸ்.
அப்படி போர் புரிந்தால் ஒரு சிரம், இரண்டு கரம், இரண்டு குண்டலம், ஒரு கவசம் அறுபடும் என்று வரம் வாங்கினேன்.
ஆமா. கரம், ஆமா. ஆமா.
பின் தொடர்ந்தார்கள் தேவர்கள். பார்த்தேன், நம்மை விடமாட்டார்கள்.
ஆமா.
விடக்கூடாது இவர்களை என்று நடா செய்தேன்.
என்ன பண்ணீங்க?
நான் கேட்டீங்க.
அட அந்த மூணமும் கிடுகிடு கிடுகிடு அந்த வந்து அந்த மூணமும் கிடுகிடு அந்த வந்து தேவர் வந்து மோதம் புரிந்து ஏனையோரும்
நானே
உலகம் எங்கும் நானே.